AGS நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபோர்த் தமிழ் ஓல்டு புக் இருக்கு இல்லையா? ஸோ அது வந்து நம்ம ஒன்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் வந்து நிறையவே இருக்குது. மெயினாக வந்து இதில் வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம வந்து இந்த அகரமுதலி இருக்கு இல்லையா, சிலபஸில் இருக்க அகரமுதலி, அது வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து கொஞ்சம் நிறையவே கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து அகரமுதலியுடைய பொருட்கள் வந்து நீங்கள் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம டாபிக் வைஸ் வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துருக்கோம். அது நம்ம சேனல் ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். சரி வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், திணை. திணை கொடுத்துருக்காங்க. ஸோ திணை என்னும் சொல்லுக்கு ஒழுக்கம் என்பது பொருள். ஸோ திணை என்னும் சொல்லுக்கு என்ன பொருள்னு கேட்கலாம், ஒழுக்கம், சரிங்களா? ஸோ மக்களை உயர்திணை என்றும், ஸோ உயர்திணைன்னா அந்த யாரை சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா மக்களை சொல்லுவாங்க. ஸோ மக்கள் அல்லாத பிற உயிருள்ளவையும் உயிரற்றவையும் பார்த்தீங்கன்னா அக்ரிணை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ மக்கள் வந்து உயர்திணை, மக்கள் அல்லாத பிற உயிருள்ளவை அப்புறம் உயிரற்றவை அதை பார்த்தீங்கன்னா அக்ரிணை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த அக்ரிணை வந்து எப்படி பிரித்து எழுதுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அல் ப்ளஸ் திணை. இதெல்லாம் வந்து நிறைய டைம் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அக்ரிணை பிரித்து எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு அல் ப்ளஸ் திணை ஸோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ திணை பொறுத்தவரைக்கும் ரெண்டு வகைப்படும், உயர்திணை அக்ரிணை, சரிங்களா? ஸோ உயர்திணைக்கு வந்து எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். உயர்திணைக்கு பார்த்தீங்கன்னா கண்ணன், ஸோ தேவி, மன்னன், மக்கள். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு மனிதரை ஒரு மக்களை தான் வந்து குறிக்கும், சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா அக்ரிணை பார்த்தீங்கன்னா குரங்கு, செடி, மீன், கடலை, மலை, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸோ அக்ரிணையை வந்து குறிக்கும், சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே சொற்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து வகைப்படுத்த சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து நம்ம பெருசாக தேவையில்லை. ஸோ உயர்திணை அக்ரிணை என்ன கான்செப்ட்டு, ஸோ அதை மட்டும் பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். உயர்திணைனா மக்கள், அக்ரிணைனா ஸோ மக்கள் அல்லாத உயிர் உள்ளது மற்றும் உயிரற்றது வந்து அக்ரின்னு சொல்லுவாங்க. அக்ரிணை பிரித்து எழுதுக அல் ப்ளஸ் திணை. ஸோ திணை என்னும் சொல்லுடைய பொருள் வந்து ஒழுக்கம். ஸோ அதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோடிட்ட இடத்தில் உரிய சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியம். மயில் மிகவும் அழகான பறவை. ஸோ இந்த தான் வரணும், சரிங்களா? மயில் மிகவும் அழகான பறவை. ஸோ இந்த பறவைன்னா வந்து என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா கடல், சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஸோ மயிலுக்கு நீல நிற இது வரணும். நீல நிற, நிறம் வந்து இந்த ராதனம் வரும். நீல நிற கழுத்து உள்ளது. சில மயில்கள் டேஷ் நிறமாகவும் இருக்கும், வெள்ளை. இந்த வெள்ளை வரணும். ஸோ வெள்ளை நிறமாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேஷ் மேகத்தை பார்த்தவுடன் நடனம் ஆடும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மலை மேகத்தை பார்த்தவுடன் நடனம் ஆடும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேஷ் மயிலுக்கு தோகை உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆண், இதுதான் வரணும். ஆண் மயிலுக்கு தோகை உண்டு. மயில் நம் நாட்டின் தேசிய பறவை. ஸோ அடுத்து பாருங்கள், தமிழில் உள்ள சொற்களை 4 வகையாக பகுப்படுத்துவர். தமிழ் சொற்கள் வந்து எத்தனை வகைப்படும் கேட்கலாம், 4 வகைப்படும். ஸோ என்னென்னு பார்த்துங்க, பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், குறிச்சொல். சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா வினைச்சொல் காலத்தை காட்டும். வினைச்சொல் மட்டும் பார்த்தீங்கன்னா காலத்தை காட்டும். சொற்கள் வகையில் வந்து காலத்தை காட்டுவது எது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா வினைச்சொல். சரிங்களா? ஸோ காலம் பார்த்தீங்கன்னா 3 வகைப்படும். ஸோ இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். ஸோ எக்ஸாம்பிள் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ நான் தேர்வு எழுதினேன், நான் எழுதி முடிச்சிட்டேன். இது வந்து இறந்த காலம். தம்பி படிக்கிறான், இப்போ படிச்சுக்கிட்டே தான் இருக்கேன், அது வந்து நிகழ்காலம். நான் ஊருக்கு செல்வேன், இனிமேல் தான் போக போகிறேன், அப்போ அது வந்து பார்த்திங்கன்னா எதிர்காலம். ஸோ அடுத்து பாருங்கள், ஒரு சொல் பல பொருள் தருக. இது வந்து நம்ம சிலபஸ் டாப்பிக்கில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து எக்ஸாம்ஸ் வந்து கேட்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. சரிங்களா? ஸோ அடி. ஸோ அடின்னா பார்த்தீங்கன்னா என்னென்னலாம் பொருள் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பாருங்கள். காலடி, அடித்தல், பாடலடி, இந்த மூணையுமே வந்து குறிக்கும். ஸோ அடின்னா பார்த்தீங்கன்னா காலடி, அடித்தல், பாடலடி, இந்த மூணுமே குறிக்கும். ஆறுன்னா வந்து நம்ம ஆல்ரெடி கேள்விப்பட்டிருப்போம். ஆறுன்னா வந்து எண்ணு, வழி, அதுக்கப்புறம் வந்து நம்ம நீரோடும் இந்த இரண்டு பகுதிகளுக்கு இடையில் நீரோடும் பகுதி ஆறு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இது வரும். ஸோ அப்புறம் படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்லலாம், நம்ம படிக்கட்டு இருக்கு இல்லையா, அந்த படிக்கட்டையும் சொல்லலாம். நம்ம படிக்கிறது, படித்தல் அதையும் சொல்லலாம். இன்னொரு பொருள் வந்து என்ன வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்து பாருங்கள், அகரமுதலி. ஸோ அகரமுதலி வந்து ரொம்ப முக்கியம், நம்ம சிலபஸில் இருக்குது. ஸோ இது வந்து நல்லா பாருங்கள். அஞ்சு, அஞ்சுன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா பயந்து. அரங்கு. ஸோ அரங்குன்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா கூட்டம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அறிஞர். அறிஞர்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா அறிவில், அறிவில் சிறந்தவர் தான் வந்து அறிஞர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆணை அப்படின்னா வந்து கட்டளை. ரா பொழுதுனா இரவா சொல்லுவாங்க. ஏளனம்னா இகழ்ச்சி. ஒருங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றாக. கதிரவன் பார்த்தீங்கன்னா சூரியன். களினா வந்து மரக்கிளை. கனினா வந்து பழம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குப்பம். குப்பம்னா மீனவர் வாழும் இடத்தை தான் குப்பம்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேடுன்னா கெடுதல். கொந்தளின்னா பொங்கியல். கோனா வந்து அரசனை. சின்னம்னா பார்த்தீங்கன்னா அடையாள குறியீடு. சொல்லின்னா பார்த்தீங்கன்னா காய்ந்த சிறுவிறகு தான் வந்து சொல்லி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சூளைன்னா பார்த்தீங்கன்னா மண்பாண்டம் சுடுமிடத்தை தான் வந்து சூளை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. செங்கற் சூளை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூழ்ச்சின்னா வந்து தந்திரம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செப்பம். செப்பம்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா திருத்தம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செவி அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா காது. சொட்டு அப்படின்னா பார்த்தீங்கன்னா மிக குறைந்த அளவு. தட்டம்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா தட்டு. தணிக்க என்னென்னு பார்த்தீங்கன்னா குறைக்க. திங்கள்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா மாதம். அனுபவ அறிவுனா என்னென்னு பார்த்தீங்கன்னா பட்டறிவு. புறவினா வந்து குதிரை நமக்கு தெரியும். ஸோ பெரியோர்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா முதியவர், அறிவில் சிறந்தவர் தான் பெரியார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பெரியோர் சொல்லுவாங்க. பொலிவுன்னா வந்து பார்த்திங்கன்னா அழகு. பொருள்னா வந்து செல்வம். மன்னவன்னா அரசனு. மெய்யினா உண்மை. வருணனைனா விவரிப்பு. விழித்துன்னா வந்து அழைத்து. வெள்ளம்னா வந்து நீர்.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மாயங்குழி பிழைகளை திருத்தி எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து பாஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஈஸி தான். ஸோ அடுத்து பாருங்கள், அகரமுதலி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதையும் வந்து பாருங்கள். அகவைனா வயது, அகிலம்னா வந்து உலகம், அல்லுனா வந்து பார்த்திங்கன்னா இரவு, ஆழினா பார்த்திங்கன்னா கடல், உடைமைனா பார்த்திங்கன்னா செல்வம், உண்டினா பார்த்திங்கன்னா உணவு, எய்துவார் பார்த்திங்கன்னா அடைவார், ஏற்றம்னா பார்த்திங்கன்னா மேன்மை, ஓடைனா பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம், கசடுன்னா என்னன்னு பார்த்திங்கன்னா குற்றம், சமம் பார்த்திங்கன்னா சமவெளினா சமமான நிலப்பகுதி. ஸோ தன்மைனா பார்த்திங்கன்னா குளிர்ச்சி, திங்கள்னா பார்த்திங்கன்னா மாதம், தென்னியர்னா பார்த்திங்கன்னா வலியவர், நன்சைனா பார்த்திங்கன்னா நீர் வளம் நிறைந்த பகுதியை நன்சை சொல்லுவாங்க, புன்சைனா வானம் பார்த்த பூமி வந்து சொல்லுவாங்க. ஸோ மேதைன்னா பார்த்திங்கன்னா அறிஞர். ஸோ அவ்வளோதான். இப்போ ஃபோர்த் புக்கு ஓல்டு தமிழ் இருக்குது எல்லாமே வந்து நம்ம கவர் பண்ணி கொடுத்தாச்சு. சிலபஸ் ரிலேட்டடாக எது வேணுமோ அதை கொடுத்துட்டேன். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ தான் வந்து நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.